ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. குணமாற தின தியானம் என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இயேசு நன்மை செய்தது போல நாமும் இந்த பூமியிலே நன்மை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவரைப் போல நாமும் இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஆகினாலே நாம் கடந்த நாட்களிலே ஆண்டவர் எப்படியெல்லாம் நன்மை செய்தாரோ அதுபோல நாமும் நன்மை செய்ய வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து நாம் பார்த்து வருகிறோம். இன்றைக்கு நாம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, கர்த்தர் குருடரின் கண்களை திறக்கிறார் என்று சொல்லி நூத்தி நாற்பத்தி ஆறாம் சங்கீதத்திலே நாம் வாசித்தோம். ஆகினாலே இன்றைக்கும் கூட நாமும் இந்த உலகத்திலே இயேசுவை போல வியாதிகளை சுகமாக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்பி நமக்கு வியாதி சுகமாக்குகிற வரத்தை, வல்லமையை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆகையினாலே யோவான் எழுதின நற்செய்தி நூலிலே ஒன்பதாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனத்தை நாம் வாசிப்போம் என்று சொன்னால்,
நீ போய் சீலோவாம் குளத்திலே கழுவு என்றார். சீலோவாம் என்பதற்கு அனுப்பப்பட்டவன் என்று அர்த்தமாம். அப்படியே அவன் போய் கழுவி பார்வையடைந்தவனாய் திரும்பி வந்தான். அப்பொழுது அயலகத்தாரும் அவன் குருடனாயிருக்கையில் அவனைக் கண்டிருந்தவர்களும், இவன் உட்கார்ந்து பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தவன் அல்லவா என்றார்கள்.
இங்கே நாம் பார்க்கிறோம், கர்த்தர் குருடரின் கண்களை திறக்கிறார் என்று சங்கீதத்திலே நாம் பார்த்தோம். இங்கே ஆண்டவர் இயேசு இந்த உலகத்திலே வாழ்ந்தபோது பிறந்ததிலிருந்து குருடனாயிருந்த ஒரு மனுஷனை ஆண்டவர் இயேசு அவனுடைய கண்களை திறக்கிறார். எப்படி என்று சொன்னால், அவர் உமிழ் நீரினாலே ஒரு சேத்தை உண்டாக்கி அவனுடைய கண்களிலே தடவி, நீ போய் சிலோவாம் என்ற குளத்திலே கழுவு என்று சொல்லுகிறார். அவன் போய் கழுவி சுகமடைந்தவனாக, பார்வை அடைந்தவனாக அவன் கடந்து போகிறான். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இந்த உலகத்திலே யாரெல்லாம் வியாதியோடு இருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் நாம் சுகமாக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். நாம் மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே பத்தாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தையும் எட்டாவது வசனத்தையும் நாம் வாசிப்போம் என்று சொன்னால்,
அப்பொழுது அவர் தம்முடைய பன்னிரண்டு சீஷர்களையும் தம்மிடத்தில் வரவழைத்து அசுத்தாவிகளை துரத்தவும் சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். வியாதி உள்ளவர்களை சொஸ்தமாக்குங்கள், குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்கள், மரித்தோரை எழுப்புங்கள், பிசாசுகளை துரத்துங்கள். இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள்.
அன்பானவர்களே, இங்கே நாம் பார்க்கிறோம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீசர்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கிறார். என்ன அதிகாரத்தை கொடுக்கிறார் என்று சொன்னால், பிசாசுகளை துரத்துங்கள், வியாதி உள்ளவர்களை சுகமாக்குங்கள், மரித்தோரே உயிரோடே எழுப்புங்கள் என்று சொல்லி தம்முடைய சீடர்களுக்கு அவர் அதிகாரத்தை கொடுக்கிறார். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இயேசுவை போல, இயேசு எப்படி நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் விடுதலையாக்குகிறவராயும் சுற்றி திரிந்தாரோ, அதே போல நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? வியாதி உள்ளவர்களை சுகமாக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு பெரும்பாலும் நம்ம வந்து பார்க்கிறோம், வியாதி சுகமாகணும்னா நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, பாஸ்டர் தான் ஜெபம் பண்ணா நோய் சுகமாகும், பாஸ்டர் தான் ஜெபம் பண்ணா பேய் ஓடும் என்று சொல்லி இப்படி நிறைய பேர் தவறான ஒரு புரிதலோடு கூட இந்த உலகத்திலே ஊழியம் செய்கிறதை நாம் பார்க்கிறோம். அதற்கு விசுவாசிகளை சர்ச்சுக்கு கூட்டிட்டு வாங்க, ஆஹ் இங்க வந்தா ஜெபம் பண்ணாதான் சுகமாகும்னு சொல்லி இப்படியெல்லாம் இன்றைக்கு தவறான ஒரு வழிகாட்டுதலை நாம் பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் இயேசு இந்த உலகத்துல யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாருக்குமே இந்த அதிகாரத்தை அவர் கொடுத்திருக்கிறார். ஆகையினாலே நாம் எல்லாருமே ஜெபித்தால் வியாதி சுகமாக வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அந்த அதிகாரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்மகிட்ட வந்து ஒருத்தர் ஒரு பத்தாயிரம் ரூபாயை கொடுத்து இதை போய் நீ செலவு செய் அப்படின்னு சொன்னா, நாம் அந்த பணத்தை வச்சுக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பா அது எதற்கும் பிரயோஜனப்படாது. ஆனால் அதை கொண்டு போய் செலவழிக்கும் போதுதான் அந்த பணம் கள்ள பணமா அல்லது நல்ல பணமா அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். அப்போ ஆண்டவர் ஒரு மனிதன் இயேசுவை விசுவாசித்து ஞானஸ்நானம் பெறும் போதே அவனுக்கு அந்த அதிகாரத்தை அவர் கொடுத்து விடுகிறார். மார்க் எழுதின சுவிசேஷத்திலே பதினாறாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்திலிருந்து நாம் பார்ப்போம் என்று சொன்னால், அங்கே விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள் யாவன? என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கு ஏதுவான யாரொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, வியாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுதே அவர்கள் சுகமடைவார்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். உலகத்துல யாரெல்லாம் இயேசுவை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாருக்குமே ஆண்டவர் அந்த வரத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தி எட்டுல நம்ம வாசிச்சோம் அப்படின்னு சொன்னா, அங்கே பேதுரு சொல்லுகிறான், நீங்க எல்லாம் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள் என்று சொல்லி அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகையினாலே அன்பானவர்களே, இந்த சுகமாக்குகிற வரம் என்பது தனித்தனியா ஆண்டவர் அதை யாருக்கும் கொடுக்கிறது கிடையாது. இயேசுவை யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த வரம் கிரியை செய்யும் என்று சொல்லி இருக்கிறது. அதான் அங்க மார்க்கில் சொல்லும் போது, விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் கையினாலே பேய் ஓடும் என்று சொல்லுகிறார். அவனுடைய கை யார் வியாதி உள்ளவன் மேல பட்டா அது அவன் சுகமாவான் என்று சொல்லுகிறார். அப்ப இன்னைக்கு நிறைய வந்து கை வைக்கிறாங்க, ஜெபம் பண்றாங்க, ஆஹ் சுகமாக மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னா, மனம் திரும்பி ஞானஸ்நானம் எடுத்திருந்தால்தான் அவங்க கை வச்சு ஜெபம் பண்ணா சுகமாகும். இன்றைக்கு ஞானஸ்நானம் எடுத்தா நோய் போயிரும், ஞானஸ்நானம் எடுத்தா ஆஹ் வறுமை போயிரும், ஞானஸ்நானம் எடுத்தா கஷ்டம் தீந்துரும்னு ஞானஸ்நானம் எடுக்கிறாங்க. ஆனா அதுக்கு ஞானஸ்நானம் கிடையாது. பாவ மன்னிப்புக்கென்று ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும். முதலாவது நான் பாவி என்று ஒத்துக்கொண்டு அந்த பாவத்துக்கு பரிகாரமாக இயேசு தன்னுடைய ஜீவனை கொடுத்திருக்கிறார். அவரை அடக்கம் பண்ணார்கள், அவர் மூன்றாவது நாள் உயிர் தெழுந்து உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லி ஒரு மனிதன் விசுவாசித்து அந்த பாவத்தை அறிக்கை செய்து, ஆண்டவரே என்னுடைய பாவத்தை மன்னியும் என்று சொல்லி அவன் அறிக்கை செய்து ஞானஸ்நானம் எடுத்திருந்தால் அவனுக்கு உண்மையாகவே அந்த வரம் கிரியை செய்யும். ஆகினாலே இன்னைக்கு ஏன் அநேகர் ஜெபித்து சுகமாகிறதில்லை அப்படின்னு சொன்னா, ஞானஸ்நானம் எடுத்தது விசுவாசித்து எடுத்திருந்தால் கண்டிப்பாக அது நடக்கும். ஏன்னா வசனம் பொய் சொல்லாது, இயேசு பொய் சொல்ல மாட்டார். ஆகினாலே தான் இங்கே மார்க் பதினாறு பதினாறுல நாம் பார்க்கிறோம், விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ஜெபித்தால் கண்டிப்பாக நோய் சுகமாகும் என்று சொல்கிறார். ஆகினாலே பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த வரத்தை நாம் பயன்படுத்த வேண்டும். ஆண்டவர் இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கிற போது இப்படி ஒரு உவமையை சொன்னார். ஒரு முதலாளி வெளியூருக்கு போகும்போது ஒருத்தனுக்கு ஒரு தாளந்தையும் ஒருத்தனுக்கு ரெண்டு தாளந்தையும் ஒருத்தனுக்கு அஞ்சு தாளந்தையும் கொடுத்துட்டு போனாரு. அந்த அஞ்சு தாளந்தை வைத்திருந்தவன் பத்தாக மாற்றினான், ரெண்டு வச்சிருந்தவன் நாலாக மாற்றினான், ஒன்ன வச்சிருந்தவன் புதைச்சு வச்சிருந்தான், அவனை புறம்பான இருளிலே கொண்டு போய் போடு என்று சொல்லி சொன்னார். ஆண்டவர் எல்லோருக்குமே ஏதாயிலும் ஒரு வரத்தை கொடுத்திருக்கிறார். ஆகினால் அந்த வரத்தை நாம் பயன்படுத்தினால் நிச்சயமாக இந்த உலகத்திலே வியாதி உள்ளவர்களை யார் வேண்டுமானாலும் சுகமாக்கலாம். இது பாஸ்டருக்கு உரியதல்ல, இது ஊழியக்காரர்களுக்கு உரியதல்ல, விசுவாசிகளுக்கு உரியதுதான் சுகமாக்குகிற வரம். இந்த வரத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்முடைய ஊர்ல, நம்முடைய தேசத்துல வியாதி யாருக்கு இருந்தாலும் நாம் ஜெபித்தால் நிச்சயமாக சுகம் கிடைக்கும். ஜெபிப்போம், கர்த்தர் சுகத்தை தருவார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். பரிசுத்தமுள்ள பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேளைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் ஆண்டவரே தேவரீர் உம்முடைய சமூகத்திலே நாங்க நிற்கிறோம். எங்களுக்கு சுகமாக்குகிற வரத்தை நீர் கொடுத்திருக்கிறீர் ஆண்டவரே. இதுவரையிலும் நாங்க அநேகருக்கு ஆண்டவரே ஜெபித்து சுகத்தை கொடுத்திருக்க வேண்டியவர்கள் ஆண்டவரே, நாங்களே சுகத்தை தேடி ஓடிக்கொண்டிருந்தோம். ஆனால் இன்றைக்கு நாங்க ஜெபித்தால் நோய் சுகமாகும் என்று சொல்லியிருக்கிறீங்க. நாங்கள் ஜெபித்தால் பேய் ஓடும் என்று சொல்லியிருக்கிறீங்க. ஆண்டவரே, நாங்கள் தொடர்ந்து ஆண்டவரே ஜெபித்து நோய்களை சுகமாக்க, பிசாசுகளை விரட்ட தேவரீர் எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.